பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
கருணை காட்டுங்கள். ஆரோக்கியமாக முகமலர்ச்சியுடன் நோய் குணமடைவதுதான் சிறந்த வைத்தியரின் ஒரே தர்மம். அந்த நம்பிக்கையில்தான் நான் உங்களை அழைத்து வந்தேன். ஸ்ரீராமபிரபு லக்ஷ்மணனை உங்களிடம் ஒப்படைத்தார். இப்போது அவருக்கு உயிரை தருவதும் தராததும் உங்கள் கையில் உள்ளது. மனிதனாக நினைத்து வைத்தியம் செய்யுங்கள், அல்லது விரோதி என்றால் விட்டுவிடுங்கள்.
தனி ஒருவனுக்காக வைத்தியன் இல்லை. மானிட ஜென்மங்கள் அனைத்தையும் காத்து அவர்கள் வியாதியை போக்குவதுதான் வைத்திய சாஸ்திரத்தின் ஒரே தர்மம். வைத்தியருக்கு நண்பரும் கிடையாது, சிநேகிதரும் கிடையாது. நோயாளியை பார்க்கும் வைத்தியரிடம் நம்பிக்கைதான் வைக்க வேண்டும்.
ஒரு வைத்தியர் என்பவர் தனது பரம விரோதியாக இருந்தாலும் அவனது நோயை குணப்படுத்துபவர்தான் சிறந்த வைத்தியராக இருக்க முடியும்.
ஹே ஸ்ரீராமா, ஹே ஹனுமான், ஹே விபீஷணா, நான் என்னுடைய மனசாட்சிக்கு விரோதமாக நடந்து கொண்டேன். என்னை மாற்றி நல்வழி காட்டி விட்டீர்கள். வைத்தியனுக்கும் நோயாளிகளுக்கும் இருக்கின்ற சுயநலமில்லாத சம்பந்தத்தை எனக்கு நீங்கள் விலக்கி விட்டீர்கள். பகவான் தன்வந்திரி, என்னை மன்னிக்கவும். நான் இந்த நோயாளிகளை காப்பாற்ற உதவ வேண்டும். நான் வைத்தியம் செய்ய ஆத்ம சக்தியை கொடுங்கள்.
ஓ
வைத்தியரே, வைத்தியரே, என்ன ஆயிற்று அவனுக்கு?
ஆயுர்வேதம் கடைசி மூச்சு வரை வேலை செய்யாத ஸ்ரீராமா. இதய துடிப்பு நன்றாகவே இருக்கிறது, ஆனால் மூச்சு விட முடியவே இல்லை.
இப்போது என்ன செய்ய?
என்னிடம் உள்ள மூலிகை மருந்துகளில் அதை குணப்படுத்தக்கூடிய மூலிகை மட்டும் இல்லை.
வைத்தியரே,
ரகுவீரா, அதைரியப்படுவதால் நோயாளி குணமடைய முடியாது. ஓர் உபாயம் உள்ளது, ஆனால் அதை கொண்டு வருவது மிகவும் கடினம்.
அது என்னவென்று சொல்லுங்கள் வைத்தியரே.
என்ன சொல்வது ஹனுமான்? இங்கிருந்து ஹிமாலய மலைக்கு சென்று சூரிய உதயத்திற்குள் அந்த மூலிகையை எடுத்து வருவது நடக்குமா? அதனால் சொல்வதில் என்ன பயன்?
வைத்தியரே, நான் என் பிரபுவிற்காக ஹிமாலய மலை என்ன பிரம்மலோகத்தையே பிரதட்சணம் செய்துவிட்டு இரவோடு இரவாக திரும்பி வந்து விடுவேன். நான் எதை கொண்டு வர வேண்டும் சொல்லுங்கள்.
அவ்வளவு நம்பிக்கை இருந்தால் கேள். கைலாச ரிஷபர்வதத்திற்கு நடுவில் எல்லா மருந்துகளும் நிறைந்த ஒரு அற்புத மலை இருக்கிறது. அங்கு 4 மருந்துகள் நாலாபுரமும் இருக்கும். அதில் ஒன்று மிக சக்தி வாய்ந்தது. நாலாபுரத்திலும் அது அங்கு ஒளி வீசிக் கொண்டிருக்கும். அதன் பெயர் விஷல் நிகாரணி, ஸ்வர்ணகாரணி, சந்தானி மற்றும் மிருத்யு சஞ்சீவனி. அதில் ஒன்று புண்களுக்கு போடுவது, மற்றொன்று சுளுக்கு வலிக்கு பயன்படுத்துவது, மூன்றாவது உடல் உபாதைகளை போக்கிக் கொள்வதற்காக பயன்படுத்துவது, நாலாவது மிருத்யு சஞ்சீவனி. அதை சரியான சமயத்தில் கொடுத்தால் மரணத்தையே வென்றுவிடலாம். இந்த அற்புத மருந்துதான் நமக்கு இப்போது வேண்டும். இந்த மருந்தை லட்சுமணனுக்கு இரவு முடிவதற்குள் கொடுக்க வேண்டும். அதனால் தான் நான் சூரிய உதயத்திற்குள்ளாக வரச் சொல்லுகிறேன். இப்போதே அந்த மருந்தை கொடுக்காவிட்டால் நாம் நமது லட்சுமணனின் உயிரை காப்பது மிகவும் அரிது.
எது நடக்குமோ அது நடந்தே தீரும். இலங்கை எங்கே இருக்கிறது? ஹிமாலயம் எங்கே? யார் சஞ்சீவினியை கொண்டு வருவது?
பிரபு, என் மீது தங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
ஹனுமான், உலகின் மற்றொரு எல்லையில் அல்லவா இமயமலை இருக்கின்றது.
பிறகு கர்ம வீரன் என்று சொல்லிக் கொள்வதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? ஆணையிடுங்கள் பிரபு.
பிரபு, எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. பஜ்ரங்க பலி கண்டிப்பாக எந்த காரியத்தையும் முடிப்பான்.
பிரபு, தாங்கள் எனக்கு ஆணையிடுங்கள் பிரபு. சஞ்சீவினி மூலிகையை இரவுக்குள் எடுத்து வரவில்லையானால் நான் என் முகத்தை கூட ஒருபோதும் உங்களுக்கு காட்ட மாட்டேன் பிரபு.
உனக்கு தோல்வி என்பதே கிடையாது ஹனுமான்.
ஜெய் ஸ்ரீராம். வைத்தியரே, அந்த மூலிகையை எப்படி கண்டுபிடிப்பது?
அந்த மூலிகையின் பிரகாசமே அதை உங்களுக்கு காட்டிவிடும். அதில் ஜொலிக்கும் திவ்ய ஜோதி எப்போதும் தெரிந்து கொண்டிருக்கும். அந்த அற்புத மூலிகை பாற்கடலை கடையும் போது கடலிலிருந்து கிடைத்தது. அதன் சக்தியை அறிந்த தேவர்கள் அதை ஹிமாலயத்தில் வைத்து விட்டார்கள். அவர்களே அதை பாதுகாக்கிறார்கள். அவர்களின் அனுமதி இல்லாமல் அதை நீ நெருங்க முடியாது. நீ அவ்வளவு தூரம் செல்வது பயனற்று போய்விடும். அதனால் உன்னுடைய தெய்வங்களை மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள். அதன் முக்கியத்தையும் உன் வேண்டுகோளையும் அறிந்து அவர்கள் உன்னை அனுமதிப்பார்கள்.
அப்படியே ஆகட்டும்.